வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா History one liner கொஷின்ஸில் வந்து சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய குடிமை தலைமையிலிருந்து பேரரசு வரை அப்படிங்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய ஒன் லைன் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்முக்கான ஒன் லைன் கொஷினுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் பாருங்க, கன சங்கங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா முடியாட்சி வர்றதுக்கு முன்னாடி பெரிய குடியில இருக்கக்கூடிய மேட்டுக்குடி மக்கள் அடங்கிய ஒரு குழுவுக்கு பேர் தான் வந்து கனசங்கங்கள். ஸோ இந்த குழுவுல இருந்து ஆட்சி செஞ்சாங்க. ஓகேவா? ஸோ கனசங்கங்கள் அப்படிங்கிறது இதுதான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முடியாட்சி. முடியாட்சிங்கிறது மன்னரோட ஆட்சி. ஸோ மன்னர், மன்னரை சார்ந்த அவரோட குழந்தைங்க எல்லாம் வந்து ஆட்சி பண்ணக்கூடியது அப்படிங்கிறது வந்து முடியாட்சிக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கிமு ஆறாம் நூற்றாண்டுல சிந்து கங்கை சமவெளியில எத்தனை மகாஜனபதங்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாறு மகாஜனபதங்கள் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ அந்த மகாஜன பதங்கள் தான் வந்து ஆட்சி செஞ்சாங்க. ஸோ அதுல முக்கியமான நாலு மகாஜனபதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகதம், அது வந்து பீகாரை சார்ந்தது. இந்த மகதம் தான் பின்னாடி ஒரு பேரரசா வந்து உருவாச்சு. அடுத்து அவந்திங்கிறது உஜ்ஜயினியை சார்ந்தது. கோசலம் வந்து கிழக்கு உத்தரப்பிரதேசம். வத்சம்ங்கிறது கோசாம்பி அலகாபாத்ல இருக்கு. அடுத்து மகதத்தோட நாலு அரச வம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்த வம்சம், மௌரிய வம்சம். அடுத்து ராஜகிரகத்துல முதல்ல பௌத்த சபை மாநாட்டை புத்த சபை மாநாட்டை கூட்டியவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜாதசத்ரு அவர்கள். அதுக்கப்புறமா வந்து பிம்பிசாரர் பிம்பிசாரர் பிம்பிசாரருக்கு அப்புறமா வந்து அஜாதசத்ரு, அஜாதசத்ருவோட பையன் வந்து உதயன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பையங்க தான். ஸோ பிம்பிசாரரோட பையன் அஜாதசத்ரு, அவரோட பையன் உதயன். ஸோ இவங்க தான் வந்து ஹரியங்க வம்சத்தை வந்து ஆட்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் சிசுநாக வம்சம். ஸோ சிசுநாக வம்சத்தோட தலைநகரை ராஜகிரகத்துல இருந்து பாடலிபுத்திரத்திற்கு மாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசுநாக வம்ச மன்னனான காலசோகா அப்படிங்கிறவர் தான். அடுத்து காலசோகா வந்து இரண்டாம் பௌத்த மாநாட்டை எங்க நடத்தினாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா வைஷாலியில. ஸோ அப்போ வைஷாலியில யார் இந்த புத்த சமய மாநாட்டை கூட்டினாங்க அப்படின்னா காலசோகா அவர்கள். அதுக்கப்புறம் இந்தியாவோட முதன் முதலாக ஒரு பேரரசு அப்படிங்கிறது உருவானது யாருடைய காலத்து அப்படின்னா நந்தர்களோட ஆட்சியில தான் பேரரசு அப்படிங்கிறத உருவாச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், முதல் பேரரசுனா நந்தர்களோட பேரரசு, அதுக்கப்புறமா முதல் பெரிய பேரரசுனா மௌரிய பேரரசு. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முதல் நந்த வம்ச அரசர், நந்த வம்சத்தோட முதல் அரசர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாபத்ம நந்தர். அவர் தான் அந்த நந்த வம்சத்தையே வந்து உருவாக்கியிருப்பாரு. அடுத்து நந்த வம்சத்தோட கடைசி அரசன் வந்து தனநந்தர். ஸோ ஃபர்ஸ்ட் மகாபத்மநந்தர், கடைசி அரசர் வந்து தனநந்தர். அடுத்து பண்டைய மகதா நாட்டுல இருந்த பௌத்த மடாலயங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலந்தா. ஸோ அதான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகமாக மாறுச்சு. அடுத்து நாலந்தா அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வற்றாத அறிவை அளிப்பவர் அப்படிங்கிறவருக்கு பேர் தான் நாலந்தா. அடுத்து கௌடில்யர் எழுதின நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா அர்த்த சாஸ்திரம். விசாகதத்தர் எழுதின நூல் வந்து முத்ராட்சசம். மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் வந்து இண்டிகா. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஹிஸ்டரியை பொறுத்த அளவுக்கு நூல்கள் கேட்பாங்க, அதனால இந்த மூணையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து மௌரிய பேரரசு. மௌரிய பேரரசு நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியர். அடுத்து சந்திரகுப்தரை தென்னிந்தியாவுக்கு அழைத்து வந்தவர் யார்? ஸோ நம்மளோட தென்னிந்தியாவுக்கு அழைத்து வந்தவர் வந்து சமணத்துறவியான பத்ர பாகு அவர்கள். ஸோ சந்திரகுப்தரை தென்னிந்தியாவுக்கு அழைத்து வந்த சமணத்துறவி பத்ர பாகு. சந்திரகுப்தர் எங்க இறந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சரவண பெலகோலால இறந்திருப்பாரு. எப்படி இறந்திருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சல் சல்லேகனா அப்படிங்கிறத செஞ்சு இறந்திருப்பார். அதாவது சாப்பிடாமையே நோன்பு இருந்து இறக்குறது, அதுதான் வந்து சல்லேகனா. அந்த மாதிரிதான் வந்து சந்திரகுப்தர் இறந்திருப்பாரு. அவர் இறந்த இடம் வந்து சரவண பெலகோலா. அடுத்து பாத்தீங்கன்னா பிந்துசாரர். பிந்துசாரரோட இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா சிம்ஹசேனா. ஸோ இயற்பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியம், சிம்ஹசேனா. அண்ட் பிந்துசாரரை வந்து எப்படி அழைப்பாங்க அப்படின்னா அமிர்தஹதா அப்படின்னு சொல்லி அழைப்பாங்கன்னா. அமிர்தஹதா அப்படின்னு சொன்னவங்க வந்து கிரேக்கர்கள். ஸோ கிரேக்கர்கள் வந்து பிந்துசாரரை எப்படி அழைத்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அமிர்தஹதா. அதுக்கு என்ன பொருள்னா எதிரிகளை அழிப்பவன், எதிரிகளை அழிப்பவன் அப்படிங்கிறது தான் பொருள். அடுத்து மௌரிய பே அரசர்களை ரொம்ப புகழ் பெற்றவர் வந்து அசோகர். அசோகரை பத்தி தான் அடுத்த டீட்டெயில் எல்லாமே வரும். ஸோ அசோகருக்கு இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேவனாம் பிரியர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடவுளுக்கு பிரியமானவன் அப்படிங்கிறதான் தேவனாம் பிரியருங்கிறதுக்கான பொருள். அடுத்து கலிங்க போர், க அசோகரோட காலத்துல தான் கலிங்க போர் நடந்திருக்கும். ஸோ கலிங்க போர் பற்றிய கல்வெட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாவது பாறை கல்வெட்டு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நிறைய எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அசோகரோட பதிமூணாவது பாறை கல்வெட்டுல தான் கலிங்க போர் பத்தி எழுதியிருப்பாங்க, கல்வெட்டு இருக்கும். அடுத்து அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார் என்று கூறியவர். ஸோ இந்த வாசகத்தை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் ஜி வெல்ஸ் அவர்கள் சொல்லியிருப்பாரு. அடுத்து இஸ்ரா சாரி அசோகரோட இரண்டாம் தூண் கல்வெட்டுல என்ன விளக்கப்படுது அப்படின்னா தர்மத்தின் பொருள் என்ன அப்படிங்கிறது விளக்கப்படுது. பதிமூணாவது பாறை கல்வெட்டுல வந்து கலிங்க போர், இரண்டாம் தூண் கல்வெட்டு வந்து தர்மத்தின் பொருள் பத்தி விளக்கப்படுது. அடுத்து நம்மளோட இந்திய தேசிய சின்னமான அந்த மூன்று சிங்கங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து எங்க இருந்து எடுக்கப்படுறதுன்னா சாரநாத்தில் உள்ள அசோக தூணோட சிங்க உருவங்கள் தான் வந்து நம்ம இந்திய தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அடுத்து மூன்றாம் பௌத்த மாநாடு வந்து பாடலிபுத்திரத்துல கூட்டியவர் வந்து அசோகர் தான். ஓகேவா? ஏற்கனவே முதல் இரண்டு மாநாட்டை யார் கூட்டினாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இதுல மூன்றாவது பௌத்த மாநாட்டை கூட்டியவர் வந்து அசோகர். ஸோ அசோகருடைய ஆணைகள் மொத்தம் எத்தனை இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஆணைகள் வந்து பிறப்பித்தார். அடுத்து சில இடங்கள் சொல்லியிருப்பாங்க. அண்ட் அந்த அசோகரோட கல்வெட்டுக்கள் எந்தெந்த இடத்துல இருக்கோ அங்கங்க வந்து எழுத்து முறைகள் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதான் இது. சாஞ்சில வந்து பிராமி எழுத்துக்களால பொறிக்கப்பட்டுச்சு. கந்தகார் அப்படிங்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிரேக்கம் மற்றும் அராமிக் அப்படிங்கிற எழுத்து முறை பயன்படுத்துறாங்க. வடமேற்கு பகுதிகள் எல்லாமே கரோஸ்தி அப்படிங்கிற எழுத்து முறையில தான் வந்து அசோகரோட கல்வெட்டுகள் வந்து எழுதப்பட்டுச்சு. அடுத்து அசோகரது இரண்டாம் மற்றும் பதிமூணாம் பாறை ஏற்கனவே பார்த்தோம். பதிமூணாம் பாறையில கலிங்க போர் பற்றி சொல்லியிருக்காங்க. இரண்டாம் தூண்ல இரண்டாம் தூண் கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னா தர்மத்தின் பொருள் பத்தி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. இந்த ரெண்டு கல்வெட்டுலயுமே என்ன இன்ஃபர்மேஷன் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவேந்தர்கள், சேர சோழ பாண்டியர் இருக்காங்க, அந்த மூவேந்தர்கள் அப்புறம் சத்திரபுத்திரர்கள் இவங்களை பத்தின இன்ஃபர்மேஷனும் இந்த கல்வெட்டுல இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அசோகர் காலத்துல என்ன மாதிரியான நாணயங்கள் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா மசாஹாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செப்பு நாணயம், செப்பு நாணயங்கள் வந்து அவருடைய காலத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த செப்பு நாணயத்துக்கு பேர் வந்து மாசாஹாஸ். அடுத்து புத்தரோட உடல் உறுப்புகளின் எச்சங்கள் வந்து எங்க வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னா ஸ்தூபி அப்படிங்கிற இடத்துல. ஸோ ஸ்தூபிங்கிற நினைவு சின்னத்துல பாத்தீங்கன்னா மையத்துல புத்தரோட உடல் உறுப்புகளின் எச்சங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. மௌரிய பேரரசோட கடைசி அரசர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிருகத்ரதர். பிருகத்ரதர் தான் வந்து மௌரிய பேரரசின் கடைசி அரசர். அடுத்து ஃபைனலா வந்து ராஜகிரகம் அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்த இந்த இடம் வந்து இப்ப எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா ராஜ்கீர் அப்படின்னு அழைக்கப்படுது. பாடலிபுத்திரம் வந்து பாட்னா, கலிங்கா வந்து ஒடிசா. ஸோ இதெல்லாம் வந்து பழைய காலத்து பேரு. இது வந்து இப்போ புதுசா இப்போ நம்ம உபயோகத்துல இருக்கக்கூடிய பேர்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இவ்வளவுதான். இந்த இதை மட்டும் நீங்க படிச்சாலே இந்த பாடம் வந்து ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த பாடங்கள் த அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. நன்றி.